எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். நிக்கோலா சார்கோசி பிரான்சின் முதலாவது முன்னாள் குடியரசுத் தலைவராக சிறை தண்டனை அனுபவிக்க உள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தின் புதிய உறுப்பினர்களையும் பிரான்சின் கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் திட்டங்களையும் விரைவில் அறிவிக்க உள்ளார். France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் வலதுசாரிகள், நடுநிலைவாதிகள் என 5 கட்சியினரை சந்தித்துள்ளார். பிரான்சின் முன்னாள் கலாசார அமைச்சர் ரஷிதா டாத்தி மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. Paris இல் அக்டோபர் 2ஆம் தேதி மாபெரும் போராட்டம் நடைபெறவுள்ளது. பிரான்சில் வாரத்தில் 4 நாட்கள் வேலை திட்டம் பரிசீலிக்கப்படுகின்றது. France 35 பேர் கொண்ட இராணுவ அணியொன்றை டென்மார்க்குக்கு அனுப்பி வைத்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கு ஓர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட standing land restaurant. Nicolas Sarkozy பிரான்சின் முதலாவது முன்னாள் குடியரசுத் தலைவராக சிறை தண்டனை அனுபவிக்க உள்ளார். பிரான்சில் அரசியல் அதிர்வலைகள் இதனால் ஏற்பட்டுள்ளன. Paris குற்றவியல் நீதிமன்றம் நிக்கோலா சார்கோசியை லிபிய தேர்தல் நிதி வழக்கில் குற்றவாளி என அறிவித்தது. அவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. இதன் மூலம் சார்கோசி சிறை தண்டனை அனுபவிக்க உள்ளார். இருப்பினும் சார்கோசி மேன்முறையீடு செய்ய உள்ளதாக அறிவித்திருக்கிறார். லிபிய அரசாங்கத்திடம் இருந்து சட்டவிரோதமாக தேர்தல் நிதி பெற்றதாக சார்கோசி மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு நீண்ட காலமாக விசாரணை நடைபெற்று தற்பொழுது தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டனைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சார்கோசியின் தண்டனை பிரான்சின் அரசியல் பிளவுகளை மேலும் ஆழப்படுத்தியுள்ளது. நீதித்துறை மீதான நம்பிக்கை குறைந்து வருவதுடன் அரசியல் தலைவர்கள் மீதான நடவடிக்கைகள் குறித்து விவாதங்கள் அதிகரித்துள்ளன. இப்பொழுது விமர்சகர் கா. வாசுதேவன்.
பிரான்சினுடைய முன்னைய தலைவர் நிக்கோலா சார்கோசிக்கு வழங்கப்பட்ட தண்டனை, நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தண்டனை நியாயமானதா இல்லையா என்ற பெரிய விவாதங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. சார்கோசிக்கு சார்பானவர்கள் எல்லோரும், அவர்கள் யார் என்பதை நான் மிக துல்லியமாக சொன்னால் அது என்னுடைய குற்ற வயலாக போய்விடும். அவர்கள் அனைவரும் அது தவறான தீர்ப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த எந்தெந்த டெலிவிஷன், எந்தெந்த மீடியாக்கள், எந்தெந்த ஜேர்னலிஸ்ட் அதை சொல்கிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஒரு விடயம் வெளிப்படையாக தெரியும். அவர்கள் சார்கோசியினுடைய அந்த குலாமனுடைய அவர்கள் தான் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சட்டத்தின் முன் அனைத்து குடிமக்களும் ஒரே மாதிரியானவர்கள். அவர் இன்றைய குடியரசுத் தலைவர் அல்ல, முன்னைய குடியரசுத் தலைவர். ஆகவே அவர் இன்று சாதாரண குடிமகன். அவர் செய்த அந்த காலத்தில் செய்த குற்றங்களுக்கு கூட இன்று தண்டனை வழங்கலாம் என்று. உண்மையை சொல்ல போனால் பிரான்சில் நீதி மிக தெளிவாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இதே செயற்பாட்டைத்தான் இன்று நான் நினைக்கிறேன் அனுராவனுடைய நீதி துறையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் அது முழுமையாக நடைபெறவில்லை. ஏனென்றால் இந்த சார்கோசிக்கு எப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கிறதோ அதே மாதிரி இங்கே வந்து மற்றவர்களுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கிறது. அனுராவுக்குடைய எதிரிகளுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க். அது கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சு நீதியை நிலைநாட்டுறதுக்கு காலம் நிறைய தேவை. அந்த காலத்துக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீதி நிலை நிறுத்தப்படுவதற்கான இடதுசாரிகளின் போராட்டம் எப்பொழுதுமே உண்மையானது. அதை நாங்கள் ஒழுங்கான முறையில் விளங்கி கொள்ளணும். சார்கோசி உண்மையிலேயே குற்றவாளிதான். நீதிமன்றம் அதை சொல்லியிருக்கு. அவர் சிறை சண்டைக்கு போகணும்டா போகத்தான் வேணும். சார்கோசியினுடைய மகனுடைய ஸ்கூட்டரை களவெடுத்தவனை வந்து ஒரு மனத்தியாலத்தில் பிடிச்சாங்க. ஆனா மற்றவர்களுடைய நீதியை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா குடிமகளுக்கும் ஒரே நீதி என்றதை வந்து இந்த இடத்துல அவர்கள் ப்ரூவ் பண்ணிக்கிறார்கள். சார்கோசி ஆட்சியில் இருந்த காலத்தில் அவர் சொன்னார், இந்த நாட்டில் நீதிபதிகளுக்கு அதிக அதிகாரத்தை வழங்கிவிட்டோம், நீதிபதிகளை கொஞ்சம் நிர்வாணமாக்க வேண்டும், அவர்கள் அதிக அதிகாரத்தை கொடுத்து விட்டோம் என்று. இன்று அவர்கள் இல்லை, இந்நாட்டில் சட்டம் மட்டுமே, நீதிபதிகள் அல்ல, சட்டம் மட்டுமே செயற்படுகிறது. எல்லா குடிமக்களுக்கும் சமனாக. நீதிபதிகள் முடிவெடுப்பதில்லை, நீதிபதிகள் சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். இதுதான் உலகெங்கிலும் இருக்க வேண்டிய நியதி. சட்டம் என்பதுதான் அமல்படுத்தப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். சார்கோசி குற்றவாளிதான், அவர் சிறைக்கு போக வேண்டியவர் தான், அவ்வளவுதான். நன்றி.
பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தின் புதிய உறுப்பினர்களையும் பிரான்சில் அதிகரித்து வரும் கடன் பிரச்சனையை எதிர்கொள்ளும் திட்டங்களையும் விரைவில் அறிவிக்க இருக்கிறார். இதேவேளை பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தற்பொழுது முக்கியமான சட்டமூலங்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தி வருகின்றார். வரி ஏய்ப்பு, சமூக நல நிதி மோசடிகளை கண்டறியும் முறைமைகளை வலுப்படுத்துதல், மோசடி செய்பவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதித்தல், அரசின் வருவாய் இழப்பை குறைத்தல், சமூக நல தொகைகளை சரியான நபர்களுக்கு வழங்குவதை உறுதி செய்தல், பொதுமக்களின் அன்றாட வாழ்வில் பாதுகாப்பை மேம்படுத்துதல், முக்கியமாக காவல்துறை நீதி அமைப்புகளின் செயல் திறனை உயர்த்துதல், சிறு குற்றங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள், நகர்ப்புற பாதுகாப்பை மேம்படுத்துதல், பிரான்சின் பொருளாதார நிலையை மேம்படுத்த அரசின் செலவினங்களை குறைக்கும் முயற்சிகள், அரசின் நிதி நிர்வாகத்தை மேம்படுத்தி பொது சேவைகளின் தரத்தை உயர்த்துதல். இந்த சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படுவதற்கு முன்னர் அரசாங்கத்தின் கூட்டணி கட்சிகளுடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருகின்றது. செபஸ்டியன் லூகோர்னோ பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்ட பின்னர் அரசாங்கத்தின் செலவினங்களை குறைப்பதில் கவனம் செலுத்தி வருகின்றார். சட்டமூலங்கள் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதோடு சமூக நியாயத்தை உறுதி செய்வதாகவும் வடிவமைக்கப்பட்டு வருகின்றன. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோ நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் வலதுசாரிகள், நடுநிலைவாதிகள் என 5 கட்சியினரை சந்தித்திருக்கிறார். நாடாளுமன்ற குழுக்களின் பிரதிநிதிகளாக விளங்கும் இவர்களை பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான மெட்டியோனில் வைத்து சந்தித்துள்ளார்.
இந்த முக்கிய சந்திப்பு திங்கள் கிழமை செப்டம்பர் 29ஆம் தேதியன்று நடைபெற்றது. சந்திப்பின் பொழுது தனது அரசாங்கம் வேலை, வரி விலக்கு குறித்த விடயங்களில் பரிந்துரைகளை முன்வைக்கும் என பிரதமர் உறுதியளித்தார். இந்த சந்திப்பின் பொழுதே சோசலிஸ்ட் கட்சியினர் CSJ சமூக கட்டணத்தில் தளர்வு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். மேலும் நியாயமான வரி முறைமை குறித்த விவாதங்களுக்கு திறந்த மனப்பாங்கு கட்டாயம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்பை பாதிக்காத வகையில் நியாயமான பங்கு பகிர்வு செய்யவும் பிரதமர் தனது கூட்டணியினரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France நாட்டின் முன்னாள் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. Paris நகர முதல்வர் தேர்தலில் ஆர்வம் கொண்டுள்ள இவர் மீது ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், நம்பிக்கை மீறல் போன்ற குற்றச்சாட்டுகளுக்கான வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இவர் மீதான நீதிமன்ற விசாரணை 2026 செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை Paris நீதிமன்றத்தில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசிதா டாத்தி ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த பொழுது கார் உற்பத்தியாளர்களான ரெனால்டு நிஷான் கூட்டணியிடம் இருந்து சுமார் 9 லட்சம் யூரோ பெற்றிருந்த பொழுதிலும் சரியான சேவைகளை வழங்கவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2026 மார்ச் மாதத்தில் நடைபெறும் Paris மாநகராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளராக லே ரிப்பப்ளிகன் கட்சி அவரை அறிவித்திருக்கிறது.
தாத்தி வழக்கில் தனது நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் விலையுயர்ந்த நகைகள் குறித்த அறிவிக்காத விவகாரத்திலும் அவர் தனியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. Paris இல் அக்டோபர் 2ஆம் தேதியன்று மாபெரும் போராட்டம் நடத்தப்படவுள்ளது. 2023ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ரத்து செய்ய கோரி பல தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து அக்டோபர் 2 அன்று புதிய போராட்டம் ஒன்றை அறிவித்துள்ளன. முன்னர் செப்டம்பர் 18ஆம் தேதியன்று போராட்டம் நடைபெற்றது. Paris இல் போராட்டத்தின் பாதை இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் பொதுவாக Paris இல் நடைபெறும் போராட்டங்கள் முக்கிய இடங்களான Place de la République, Place de la Nation, Bastille, Châtelet போன்ற பகுதிகளில் தொடங்கி முக்கிய சாலைகள் வழியாக நகரும். போராட்டத்தின் பாதை மற்றும் நேரம் குறித்து மேலும் விவரங்கள் வெளியிடப்படும் பொழுது அவை ஊடகங்கள் மற்றும் தொழிற்சங்கங்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மூலம் தெரியவரும் என கூறப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும், ஓய்வூதிய வயது உயர்த்தப்படுவதை நிறுத்த வேண்டும், தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் போன்ற விடயங்கள் இந்த போராட்டத்தில் முக்கிய இடம் வகிக்கின்றன. CFDT, CGT, FO, Solidarité, FSU, UNSA ஆகிய தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. போராட்ட நாளில் Paris இல் பொது போக்குவரத்து, அதாவது மெட்ரோ, பேருந்து என்பன பாதிக்கப்படலாம். போராட்ட பாதையில் உள்ள வீதிகள் மூடப்படலாம் அல்லது போக்குவரத்து மாறுபடலாம். எனவே பொதுமக்கள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து Paris உக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் வாரத்தில் 4 நாட்கள் வேலை திட்டம் பரிசீலிக்கப்படுகின்றது. பிரான்சின் அதிக வேலைப்பளு மற்றும் பொருளாதார பற்றாக்குறையை தீர்க்கும் தீர்வாக இந்த திட்டம் நோக்கப்படுகின்றது. பிரான்சில் அதிக வேலைப்பளு மற்றும் பொருளாதார பற்றாக்குறை போன்ற சவால்களை சமாளிப்பதற்காக வாரத்தில் 4 நாட்கள் வேலை ஒரு புதுமையான தீர்வாக முன்வைக்கப்படுகிறது. மேலாண்மை அறிவியல் நிபுணரான கிளாரா பூஷே இதன் நன்மைகள் எவ்வாறு ஏற்படும் என்பதை விளக்கியுள்ளார். பிரான்சில் வாரத்திற்கு 35 மணி நேர வேலை செய்ய வேண்டும் என்ற சட்டப்பூர்வ கட்டுப்பாடு இருந்தாலும் பல தொழிலாளர்கள் அதிக நேரம் வேலை செய்கின்றார்கள். வாரத்தில் 4 நாள் வேலை மூலம் ஒரு நாள் மேலதிக ஓய்வு தொழிலாளர்களுக்கு கிடைக்கிறது. இதனால் மன அழுத்தம் குறையும், உற்பத்தி திறன் உயரும், வீட்டில் கவனம் செலுத்தும் நேரம் அதிகரிக்கும், குடும்ப வாழ்க்கை மேம்படும். பிரான்சின் பொருளாதார பற்றாக்குறை தொடர்ந்து உயர்ந்து வருகின்றது. அதிக வேலை நேரம் குறைவான உற்பத்தி திறனுக்கு வழிவகுக்கிறது. வாரத்தில் 4 நாள் வேலை மூலம் தொழிலாளர்களின் உற்பத்தி திறன் உயரலாம். இது நிறுவனங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கும், செலவுகள் குறையும், அலுவலக தொழிற்சாலை மின்சார செலவு மற்றும் போக்குவரத்து செலவு என்பன குறைவடையும். ஒரு நாள் குறைவாக வேலை செய்யும் பொழுது போக்குவரத்து மற்றும் மின் பயன்பாடு குறைவடைவது கார்பன் உமிழ்வை குறைக்க உதவும், சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும், தொழிலாளர்களின் மகிழ்ச்சி அதிகரிக்கும், மன அழுத்தம் குறைவடையும், உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும், வாழ்க்கை சமநிலை பெற்று சிறப்பாக இருக்கும். இதனால் தொழிலாளர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஐஸ்லாந்து, ஜப்பான், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் வாரத்தில் 4 நாள் வேலை சோதனை செய்யப்பட்டு வெற்றிகரமான முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. பிரான்சும் இதை சோதனை முறையில் செயல்படுத்தலாம் என ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
மருத்துவம், போக்குவரத்து போன்ற நிரந்தர சேவைகளில் வாரத்திற்கு 4 நாள் வேலை சாத்தியம் இல்லை. ஊதிய ஒழுங்கு மாற்றப்பட வேண்டும். இதனால் தொழிலாளர்களுக்கு இழப்பீடு இல்லாது போகாமல் இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். வாரத்திற்கு 4 நாள் வேலை தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும், பொருளாதார பற்றாக்குறையை குறைக்கும், சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும். ஆனால் இதை செயல்படுத்த முன்னேற்பாடுகள் மற்றும் சரிவர திட்டமிடல் தேவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France, ஸ்வீடன் நாடுகள் டென்மார்க் தலைநகர் கொபேனாகனில் நடைபெறவுள்ள ஐரோப்பிய அரசியல் சமூக மாநாட்டின் பாதுகாப்புக்கு ட்ரோன் எதிர்ப்பு அணிகளை அனுப்பி வைத்துள்ளன. கொபேனாகனில் அக்டோபர் 1, 2 தேதிகளில் நடைபெறவுள்ள ஐரோப்பிய அரசியல் சமூகத்தின் EPC 7வது உச்சி மாநாட்டை பாதுகாக்கும் வகையில் France, ஸ்வீடன் நாடுகள் ட்ரோன் எதிர்ப்பு அணிகளை அனுப்பியுள்ளன. டென்மார்க்கின் வான்வழியில் அண்மையில் அடையாளம் தெரியாத ட்ரோன்களின் பரப்புகள் கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. France 35 பேர் கொண்ட இராணுவ அணியொன்றை அனுப்பியுள்ளது. இந்த அணியில் ஃபெனெக் லைட் ஹெலிகாப்டர் மற்றும் ட்ரோன் எதிர்ப்பு திறன்கள் அடங்கியுள்ளன. இந்த அணி டென்மார்க்கின் அதிகாரிகளின் முழு ஒத்துழைப்புடன் செயல்படும் என பிரெஞ்சு படைத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் உத்தரவின் பேரில் இந்த அணி அனுப்பப்பட்டுள்ளது. Germany நாடும் ட்ரோன் எதிர்ப்பு உபகரணங்களை டென்மார்க்குக்கு அனுப்பியுள்ளது. Germany இன் ஹம்பர்க் கப்பல் கொபேனாக்கன் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. 14 ஐரோப்பிய நாடுகளின் பிரதமர்கள் கொபேனாக்கனில் கூடுகிறார்கள். இந்த மாநாடு ஐரோப்பிய நாடுகளின் ஒற்றுமை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. ட்ரோன் அச்சுறுத்தல்கள் மற்றும் ரஷ்யாவின் நடவடிக்கைகள் ஐரோப்பிய பாதுகாப்பில் புதிய சவால்களை உருவாக்கியுள்ளன. இந்த சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து செயல்படுவதன் அவசியத்தை இது எடுத்துக்காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.